வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூரில் இருந்து பேசுனேங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம், புது வருஷத்துடைய பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு கடகராசிக்கு கடகராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கடகராசி புனர்பூச நட்சத்திரம். குழந்தைங்க படிக்கிற குழந்தைகளாக இருந்தால், plus one plus two college போகிற குழந்தைகளாக இருந்தால், அந்த குழந்தைங்க வந்து தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரிக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் இருக்குது. படிப்பு நல்லா படிப்பாங்க, ஆனால் மார்க்கு வந்து கொஞ்சம் போய் உட்காந்து எழுதுகிற போது கொஞ்சம் மறந்துடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். சிவனுடைய கோவிலில் சிவன் கோவிலில் குரு பகவானை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். மார்க் அவங்க நல்லா எடுப்பாங்க. மற்றபடி இவங்க வந்து நல்லா சொன்ன வார்த்தை கேட்டு கேட்குற குழந்தைகளாக தான், அமைதியான குழந்தைகளாக தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு சேட்டையெல்லாம் பண்ண மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க. கடகராசி பூச நட்சத்திரம். கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளாக இருந்தால், அதாவது காலேஜ் போயிட்டுருக்குறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டுருக்குறாங்க, பத்தாவது படிச்சுட்டுருக்குறாங்க, இந்த மாதிரி குழந்தைங்களாக இருந்தால் இவங்களுக்கு வந்து உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும். உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும். மற்றபடி இவங்க படிக்கிறதுல சூப்பராக படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க, அதெல்லாம் வந்து தெளிவாக இருப்பாங்க. இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. கால பைரவரை வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. இந்த வருஷம் குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க, நல்ல ஒரு வேலை அமையும். இவங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த காலேஜில் எல்லாம் வந்து கம்மியான பணம் கட்டி சேர்ற மாதிரிக்கு இந்த உதவியாக கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிக்கு இந்த குழந்தைங்களுக்கு இந்த வருஷம் உதவி கிடைக்கும், படிப்பதற்கு உதவி கிடைக்கும். இந்த குழந்தைங்க வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தாலும் சரி, காலேஜில் போய் படிக்கிறதாக இருந்தாலும் சரி, படிப்பு ரீதியான உதவிகள் இந்த வருஷம் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அமையும். கடகராசி புனர்பூச நட்சத்திரம், கடகராசி புனர்பூச நட்சத்திரம், ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கடன் வாங்கி எந்த ஒரு தொழிலையும் செய்யாதீங்க. உங்களுடைய வீட்டு பொருளாதாரத்துக்கோ அல்லது ஏதாவது பொருள் வாங்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எதுக்குமே கடன் வாங்கி செய்யாதீங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், வாங்கி செய்யாதீங்க. ஏற்கனவே இருந்த கடனாக இருந்தாலும் கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை பாதையில் இருக்கிற கிரிவல பாதையில் இருக்கிற நிறைய வாயுலிங்கம், அக்னிலிங்கம்னு கோவில்கள் நிறையா இருக்குது. அங்கேயெல்லாம் போயிட்டு வாங்க. இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் தீரும். அம்பாள் ஒரு ஆறு ஓரம், ஒரு ஆறு ஓடுற நதிக்கரையோரம் அம்பாள் கோவில் இருந்தால் உப்பு வாங்கி அந்த அம்பாள் பக்கத்தால் வச்சு சாமி கும்பிட்டு அந்த உப்பு எடுத்து அந்த ஓடுகிற தண்ணியில் கரைச்சி விடுங்க. அப்படி கரைச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக நெருக்கடியான கடன் பிரச்சனையாக இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றுக்கு எண்பது சதவீதம் இப்படி தான் இருப்பாங்க. இவங்க இப்படி பண்ணுங்க, கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையும். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அப்படின்னா உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சூப்பரான ஒரு மாற்றம் ஏற்படும், உயர்வு கிடைக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் பண வரவு கிடைக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்ருக்கிறீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கிறீங்கன்னா டக்குன்னு அமையும். சுப காரியம் நடக்கும் இந்த வருஷம் உங்கள் வீட்டில். பூச நட்சத்திரம் கடகராசி பூச நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும், பண வரவு வரும், வீடு வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நல்லதே நடக்கும். ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் கொஞ்சம் போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். முன்ன போனால் முன்ன போன முன்ன போனால் கடிக்குது, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் போராடி கொண்டு இருந்துகிட்ருப்பீங்க. நல்லதே நடக்கும். இந்த இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறாங்க, இல்லை உங்களை தேடி வருதுன்னா அந்த சந்தோஷத்தை முழுசாக அனுபவிக்கிறதுக்குள் ஒரு சோகமான விஷயம் வந்து சேரும். இப்படி சந்தோஷமும் சோகமும் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கும். ஆனால் எதுவும் உங்களை வந்து பெரிய லெவலெல்லாம் பாதிக்காது, நல்லதே நடக்கும். வீடு இடமாவோ வீடாவோ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நதிக்கரை, அதாவது தண்ணி புழங்கக்கூடிய இடமாக, ஒரு ஆத்தோரம் குளத்தோரம் இந்த மாதிரி சைட்டெல்லாம் போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடங்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு அமைஞ்சிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் இடமாகவோ வீடாகவோ, தோப்பு வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தோப்பு வீடு, அது ஆத்தோரமாக இருக்கிற இடம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு அமைஞ்சிரும். நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த வருஷம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் அதில் ஒரு நல்ல லாபம் வரும். உங்கள் குழந்தைங்க உங்கள் குழந்தைங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கும், ஒரு சுபகாரியம் நடக்கும். உங்கள் வீட்டில் பேர குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பெரிய பெரிய பொண்ணாகும். அது ஒரு இது பண்ணுவீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வைப்பீங்க. இந்த வருஷம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசாக இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும் இந்த வருஷம். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கொஞ்சம் உடம்பை பார்த்துக்குங்க. இந்த சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருங்க. வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசில் ஆயில் நட்சத்திரமாக இருந்தால் உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பூ பூச நட்சத்திரமாக இருந்தால் அது பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் வரும், பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. இதே ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி ஆயில்ய நட்சத்திரமாக இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உடல் உறுப்புகள் ஏதாவது பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாத்திரையிலேயே சரி பண்ணிக்க பாருங்கள். ஊசி மாத்திரை போட்டே சரி பண்ணிக்க பாருங்கள்.
இது ஆப்ரேஷனுங்கிற அளவுக்கு உள்ளே போயிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரும். கொஞ்சம் பார்த்து சுதானமாக இருங்க. கால பைரவருக்கு பூசணிக்காயில் தீபம் போடுங்க. ஏன் கால பைரவருக்கு பூசணிக்காயில் தீபம் போட சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு திசாபுத்தி வரும் பொழுது அது கண்டமாக வரும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ராகு திசை ஏழாவது திசையாக வருகிறது. அதனால வந்து அது கண்டமாக வரும். இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு தொட போகும்போது இந்த ராகு திசை நடக்கும். அதனால் வந்து இந்த உடல் உறுப்புகள் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஆப்ரேஷன் செய்யக்கூடிய பிரச்சனையாக வரும். பூசணிக்காய் அப்படிங்கிறது மனிதனுக்கு சமமாக அதை பார்க்கப்படுகிறது. எலுமிச்சம்பழம் ஒரு சேவலுக்கு இணையாகவும், பூசணிக்காய்ங்கிறது ஒரு மனிதனுக்கு இணையாகவும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பூசணிக்காயை வெட்டி பலி கொடுக்கறது வந்து ஒரு உயிரை பலி கொடுக்குற மாதிரிக்கு அப்படி சொல்லுவாங்க. உயிரை பலி கொடுக்கறதுக்கு பதிலாக பூசணிக்காயை நம்ம பலி கொடுக்குறோம் அப்படி சொல்லுவாங்க. இப்போ அந்த பூசணிக்காயை நீங்களாக உணர்ந்து, இது பூசணிக்காய் வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரிக்கு அந்த பூசணிக்காயை உணர்ந்து அதை வெட்டி அதுக்குள்ளே இருக்கிற அந்த சோறு மாதிரிக்கு இருக்கும் அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ளே நெய் ஊற்றி திரி போட்டு கால பைரவருக்கு அதை படைக்கும் பொழுது தங்களையே கால பைரவருக்கு படைச்சதாக ஒரு ஐதீகம். அதனால் தனக்கு வரக்கூடிய அந்த கண்டங்களை கொஞ்சம் கம்மி பண்ணுவார், குறைச்சி விடுவார். பெரிய லெவலில் போகாமல் கம்மி பண்ணி விடுவார். இதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். இதை செய்யுங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, ஆஸ்பத்திரி போகிறோம், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இதை செய்யுங்க. ஆப்ரேஷன் பண்ணாமலேயே அது ஊசி மாத்திரையிலேயே சரி பண்ணி விடுவார் காலபைரவர். காலத்தை கணிக்கக்கூடிய காலபைரவர் உங்களையும் காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.